Hi friends, welcome to our channel Swathi Jai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு money saving tips பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இன்னொன்னு நான் எப்படி சேமிப்பேன் அப்படின்ற ஒரு சில விஷயங்களும் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்ப வந்து என்னுடைய அடுத்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் கடன் இருக்கு இல்லையா, அதை எப்படி அடைக்க போறேன் அப்படின்றத உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். இந்த வீடியோல வந்து கொஞ்சம் லென்த்தா போகும், அதனால இந்த வீடியோல இல்லாம நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு அதை பத்தி ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் money saving tips என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடு லேண்டை பத்தி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நம்மளோட ஆசை கனவு எல்லாமே ஒரு நிலத்தை வாங்கணும், ஒரு வீடை வாங்கணும் அப்படின்றதான் நம்மளோட கனவு ஆசை எல்லாமே. இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும். நானூத்தி எண்பது ரூபாய், ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் இல்ல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கும். இப்ப ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்ற இருக்குது வந்து கொஞ்சம் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்கு அப்படின்னா அந்த லேண்டோட ஸ்கொயர் வந்து அவ்வளோ ரேட்டா விற்கும். இல்ல நாங்க கொஞ்சம் உள்ள பாக்குறோம் அப்படின்னா ஒரு நானூத்தி எண்பது ரூபாய், ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், அறுநூத்தி ஐம்பது அந்த மாதிரி விற்கும். நீங்க வந்து உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி இதை சூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்னு உங்களுக்கு அங்க போக வர முடியுமா அப்படின்ற இடத்தையும் பார்த்து நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களால வாங்கிட முடியும். நீங்க ஒரு அமௌண்ட் சேர்த்துட்டீங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சேர்த்துட்டீங்க. இந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் வாங்கலாம்? ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு சென்ட் பாத்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஆறு சென்ட் ஒரு சென்ட்டோட ரேட்டு. அப்போ நீங்க ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் சேமிச்சீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு சென்ட் வாங்குவீங்க. அப்ப ரெண்டு சென்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு அந்த மாதிரி நீங்க ஒரு சின்ன வீடா பிளான் பண்ணி கட்டிப்பீங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம இடத்த வாங்கி ஒரு ஏழு எட்டு பத்து லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணி ஒரு வீட்டை கட்டுறோம். அந்த வீட்டோட லேண்ட்ல இருந்து, அதான் சொல்லுவாங்கல்ல, அந்த மண்ணுல இருந்து அந்த ஆகாயம் வரையும் நம்மளோட சொத்து மாதிரி தெரியும் அப்படின்ட்டு ஒரு வீடை கட்டும் போது அந்த மாதிரி தான் அந்த நிலமும் நம்மளுக்கு சொந்தம், அந்த வீடும் நமக்கு சொந்தம். எனக்கு இந்த மாதிரி வீடு தனியா லேண்டு தனியா வாங்க விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, உங்க பட்ஜெட்டுக்கு உங்களோட வசதிக்கு ஏத்த மாதிரி அது சரியா வராது அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களோட வீட்டு பக்கத்துல இருக்கவங்க அவங்க எப்படி வாங்கினாங்க அப்படின்னு சொல்றேன். பதினஞ்சு லட்ச ரூபாய் அவங்க சேமிச்சிருந்தாங்க. அது வந்து அவங்க எப்படி வாங்கினாங்கன்னா கட்டின வீட்டை லேண்டு பிளஸ் வீடு ரெண்டு சேர்த்து வாங்கியிருந்தாங்க பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடு பாத்தீங்கன்னா உள்ள வந்து அட்டாச் பாத்ரூம் தான், வெளியெல்லாம் இல்ல. அவங்க வாங்கிக்கிட்டு அவங்க வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்களே மாசம் மாசம் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய், அந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணி அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சு அவங்க அவங்க அந்த வீடு வாங்கின வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த வீடும் அவங்களுக்கு தான் சொந்தம், அந்த இடமும் அவங்களுக்கு தான் சொந்தம். வாங்கினது பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபாய் அவங்க சேவ் பண்ணி அமௌண்ட்ல இருந்து வாங்கியிருந்தாங்க. கொஞ்சம் நகையை வித்துட்டாங்க, கொஞ்சம் அவங்க சேவ் பண்ணியிருந்தாங்க. அந்த அமௌண்ட்டையும் கொஞ்சம் வந்து அவங்க வந்து இந்த ரெண்ட்டுக்கு கொடுக்குற காசை வந்து சேவ் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை வச்சு அவங்க புதுசா வாங்கின வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டாங்க. இப்ப நீங்க ஒரு வீடு லேண்டு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிக்கோங்க, நீங்க எந்த மாதிரி வாங்க போறீங்க அப்படின்ட்டு. ஒரு வீடா வாங்க போறீங்களா இல்ல லேண்டு மட்டும் வாங்கிட்டு நீங்க வீடை வந்து கட்ட போறீங்களா அப்படின்றது. ஏன்னா ஒரு சில பேருக்கு கனவு இருக்கும், நம்மளே அந்த வீடை வந்து கட்டணும், வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. நீங்க அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம்.
சோ ஒரு வீடு லேண்ட் கட்டுறதுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களால ஒரு அமௌண்ட் வந்து சேமிச்சிட முடியும். நாங்களும் அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து எதுக்கு ஒரு சின்ன விஷயம் நான் பண்ணாலும் உங்களுக்காக சொல்றேன் அப்படின்னா, என்ன மாதிரி நீங்க நிறைய பேர் ஆசைப்படுவீங்க, நீங்களும் வந்து அதை பண்ணணுன்றதுக்காக ஒரு ஒரு சின்ன விஷயத்தையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு சீட்டு போட்டு வச்சுக்கலாம், ஏல சீட்டு. இந்த மாதிரி ஒரு இருபது மாசத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் அந்த மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்ல இந்த மாதிரி எல்லாம் நம்பிக்கை இல்ல அப்படின்னு நிறைய பேர் ஏமாத்துறவங்க இருக்காங்க இல்லையா, அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கோல்டு காயின்ஸாவும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல அப்படின்னா போஸ்ட் ஆபீஸ் ஆர்டி இந்த மாதிரி நீங்க போலாம், பேங்க் ஆர்டி இந்த மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு போலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த பாசிவ் இன்கம் வர வைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? இல்ல இப்ப நீங்க வந்து ஒரு புதுசா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு போன் வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க. அந்த போன் மூலியமா உங்களுக்கு வந்து ஒரு பணம் வருமா அப்படின்றத பார்த்துட்டு அந்த போனை வாங்குங்க. ஏன்னா இப்போதைக்கு அந்த போன் தேவையில்ல, ஆனாலும் நம்ம போன் வந்து ஆசைப்பட்டு வாங்குறோம். அந்த போன் மூலியமா நம்ம எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படின்றத பார்த்துட்டு நீங்க வாங்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த போன் வாங்கிட்டீங்க, ஒரு ஐபோன் வாங்கிட்டீங்க, எண்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து. அந்த ஐபோன் வாங்கினதுக்கு எதுக்காக வாங்கியிருக்கீங்க? ஒரு வாட்ஸ்அப் யூஸ் பண்ண, இதே இன்ஸ்டா யூஸ் பண்ண, மெசேஜ் பண்ண, இதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்றீங்க. அதுவும் இஎம்ஐ கட்டி வாங்குறீங்க. இதனால உங்களுக்கு ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? ஏதாச்சும் லாபம் இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. இதுவே அந்த போன் நீங்க வாங்குறீங்க, அந்த போன்ல இருந்து நீங்க ஏர்ன் பண்றதுக்கு வாங்குறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறீங்க அப்படின்னா லாபம். இப்ப நீங்க கார் வந்து உங்களுக்கு அவசியமே கிடையாது, ஆனா வாங்குறீங்க. ஆனா அந்த கார்ல இருந்து நமக்கு இன்கம் வர மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். அந்த காரை வந்து ரெண்ட்டுக்கு விடலாம், இல்ல கால் டாக்ஸிக்கு பார்க்கலாம், இல்ல யாராச்சும் திருப்பதி இந்த மாதிரி போகும்போது வந்து உங்க காரை வந்து அவங்க வாடகைக்கு மாதிரி எடுத்துப்பாங்க, அதுக்காக நீங்க விடலாம். இல்ல ஒரு டிரைவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டு அந்த டிரைவர் கிட்ட வந்து நீங்க மாசம் சேலரி இவ்ளோ அப்படின்னு பேசிட்டு அதுக்காகவும் நீங்க அந்த காரை விடலாம். இதெல்லாம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு இன்கம் வருது. அந்த இன்கம்காக நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு லாபம். போன்ல இருந்து நம்ம எப்படி சம்பாதிக்க முடியும்? ஒரு கார் வாங்கினா அதுல நம்ம எப்படி லாபத்தை வந்து சம்பாதிக்க முடியும்? எக்ஸ்ட்ராவா ஒரு இன்கம் எப்படி ஏர்ன் பண்றது அப்படின்றது தான் இந்த விஷயம். ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க, அந்த பொருள்ல இருந்து நம்ம என்ன சம்பாதிக்க முடியும், நம்மளால எவ்வளவு சம்பாதிக்க முடியும், இதனால நமக்கு என்ன இன்கம் இருக்கு, இது எதுக்கு லாபம் அப்படின்றத யோசிச்சு பாத்தீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி அந்த பொருளை நீங்க வாங்கிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டை வந்து பிளான் பண்றது. கண்டிப்பா பட்ஜெட் பிளான் பண்றீங்க, இந்த மாசத்துக்கு இவ்ளோ பட்ஜெட்டை நீங்க போட்டுட்டீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு மீறி நீங்க வந்து ஒரு பொருள், ஒரு போன்ன்றது எக்ஸ்ட்ரா செலவு, அந்த பொருள் இந்த பட்ஜெட்டுக்கு நமக்கு அவசியமா அப்படின்றத நீங்க பாத்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம பட்ஜெட் போடுறோம் அப்படின்னா நம்ம பட்ஜெட் மீறி போய் கடன் வாங்கக்கூடாது. ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்க, சேலரி ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க, அந்த சேலரிக்கு மீறி கடனும் வாங்கி செலவு பண்ணுவீங்க.
அந்த மாதிரி இல்லாம உங்க பட்ஜெட் என்ன, அந்த பட்ஜெட்ல நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் மிச்சம் பண்ணா கூட அது பெரிய விஷயம் இல்லையா? அந்த பட்ஜெட்லயே நீங்க வாழ்றதுதான் பெரிய விஷயம். சில பேர் கொஞ்சம் பேரை பார்த்து சொல்லுவாங்க, கஞ்ச பிஸ்னாரி இது ஒரு ரூபா கூட தராது, கஞ்ச பிஸ்னாரன் ஒரு ரூபா கூட தராது அப்படின்னு. அவங்க கடன் கூட வாங்க மாட்டாங்க, அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அவங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமா தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க பட்ஜெட் மீறி அவங்க போயிட்டாங்க அப்படின்னா, அந்த கடனை வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களால கட்ட முடியாது. அதனால அவங்க வந்து கஞ்ச பிஸ்னாரி கிடையாது. அவங்களுக்கு தெரியுது, நம்ம வாங்கிட்டோம், இந்த கடனை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட செலவை மீறி அந்த கடனை கட்ட முடியுமான்னு யோசிக்கணும். நம்ம ஒரு வாட்டி யோசிச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த வாட்டி நம்ம அந்த கடனை வாங்க மாட்டோம். இன்னொன்னு, நீங்க ஒரு ட்ரிப் போடுறீங்க, ஒரு இன்டர்நேஷனல் ட்ரிப் போறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு லட்ச ரூபாய் உங்களுக்கு செலவாகலாம். இதுவே பக்கத்துல இருக்க ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூட ஆகலாம். நீங்க மாசத்துல அந்த மாதிரி ஒரு மூணு வாட்டி போயிட்டு வந்தா உங்க காசு மொத்தமா காலி, முப்பதாயிரம் ரூபாய் செலவாயிடும். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், அந்த ட்ரிப்புக்குன்ட்டு ஒரு சில அமௌண்ட்டை நீங்க சேமிக்கலாம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும், நான் ஒரு நாலு மாசம் கழிச்சு ஒரு ஈஸியா ஸ்டே பண்ண போறேன், எதுக்காச்சும் தங்க போறேன் ஃபேமிலியோட அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு ஆறு மாசத்துலயோ நாலு மாசத்துலயோ ஒரு வாட்டி நீங்க சேமிச்சு ஸ்டே பண்ணுங்க. என்ஜாய் பண்றது தப்பு இல்ல. ஆனா நம்ம பட்ஜெட்டை மீறி செலவு பண்ணி கடன் வாங்கி என்ஜாய் பண்றதுதான் தப்பு. ஆஹ் இங்க ஒரு பொண்ணு இருக்கா, அவங்கள அவளுக்கு வந்து கொஞ்சம் வந்து அம்மா அப்பா எல்லாம் கிடையாது. அவ வந்து அவங்க தாத்தா பாட்டி கூட வளர்ந்தவ பொண்ணு. அவ என்ன பண்ணுவா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஃபியூச்சர் ஹஸ்பண்டை பார்க்க போகும்போது வந்து வீட்ல இருந்து அவ கையால சமைச்சு அவ எடுத்துட்டு போயிட்டு தான் சாப்பிடுவாங்க. வெளியே வெளியே வந்து ஃபுட் வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஏன்னு பாத்தீங்கன்னா, அவங்களும் சின்ன பசங்க, அவங்க ஃபியூச்சரை ரன் பண்ணணும். அவங்க இப்பவே அதை திங்க் பண்ணி நம்ம ஏன் வெளியே செலவு பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஆஹ் வெளியே போகும்போதெல்லாம் வந்து அவ பிளான் பண்ணி ஃபுட்டை வந்து அவ கையாலேயே ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு போயிடுவா. அந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டை கொஞ்சம் பிளான் பண்ணிக்கணும். நம்மளால முடியுமா, இந்த செலவு பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா அந்த பொருள் வந்து நமக்கு கஷ்டப்படக்கூடாது, கஷ்டப்படுற மாதிரி வச்சிருக்க கூடாது. அதை வந்து ஒரு இஎம்ஐ கட்டி வாங்குறதோ, ஒரு கிரெடிட் கார்டு பே பண்ணி வாங்குறதோ, அது வந்து நமக்கு பேர்டனா இருக்கக்கூடாது. இப்ப போனுக்கு எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி தான், ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா அந்த பொருள் வந்து நமக்கு தேவைப்படணும். அந்த பொருள்ல இருந்து நம்ம காசு சம்பாதிக்கணும். அந்த பொருள் வந்து நமக்கு ஒரு இஎம்ஐ கட்டி வாங்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு பேர்டனா நமக்கு அமையக்கூடாது. எந்த ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியே நீங்க யோசிச்சுக்கோங்க, அந்த பொருள் தேவையா நமக்கு, அது வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்குமா, அதனால நமக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, நம்மளால சம்பாரிச்சு அந்த கடனை அடைக்க முடியுமா அப்படி யோசிச்சு வாங்கிக்கலாம். நம்ம ஒரு இல்லத்தரசியா இருந்து நான் எப்படி பணத்தை சேமிக்கிறேன் அப்படின்ற ஒரு சில டிப்ஸ் உங்க கூட ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் நான் பண்ற வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா கணக்கு கணக்கு எழுதிருவேன் நான், இவ்வளவுதான் அப்படின்றது. இன்னைக்கு ஒரு பத்து ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நான் பீன்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பா அதையும் நான் கணக்கா தான் எழுதி வச்சிருப்பேன். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு இல்லத்தரசிகள் எல்லாருமே செய்ய வேண்டிய விஷயம். அப்பதான் நமக்கு ஒரு ரூபாய் எங்க போகுதுன்றதையும் தெரிய வரும். அடுத்ததா கிச்சன்ல நம்ம சமைக்கிற விஷயத்துல சமைக்கிற விஷயத்துல நிறைய மிச்சப்படுத்தல நம்ம. ஃபர்ஸ்ட் என் பையனுக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணி தருவேன், லஞ்ச் பாக்ஸ். அப்ப என்ன பண்ணுவேன் பாத்தீங்கன்னா, ஒரு ப்ரீ கேஜி பையன் என்ன சாப்பிடுவான்னு பாத்தீங்கன்னா குழம்பு தனியா, ரசம் தனியா, எல்லாத்தையும் தனித்தனியா சமை நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சாலும் குழந்தை சாப்பிடாது. அவனுக்கு என்ன பண்ணலாம், நம்ம நம்ம ஈஸியாவும் பண்ணணும், இன்னொன்னு அவனுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கணும். கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளாங்கி, சௌ சௌவு, முட்டை, ரசம், முருங்கை இலை ரசம், பீன்ஸ் இந்த மாதிரி தான் வாங்குவேன். கேரட் பாத்தீங்கன்னா சாப்பாடு, பீன்ஸும் சாப்பாடு, பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பாடை கலக்கி கொடுத்துருவேன். காய் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், சாப்பாடும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பீட்ரூட்டும் அப்படிதான் பண்ணுவேன், முள்ளாங்கியும் அப்படிதான் பண்ணுவேன். சௌ சௌ இதுதான் அவனோட லஞ்ச் பாக்ஸ் மெனுவா இருக்கும். காய் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், சாப்பாடும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு ப்ரீகேஜி குழந்தைக்கு, ஒரு ஸ்கூல்ல எல்கேஜி பசங்களுக்குலாம் வந்து நம்ம குழம்பு தனியா செஞ்சு தரணும், இந்த இந்த பொரியல் தான் செஞ்சு தரணும்னு கிடையாது. இந்த மாதிரி நீங்க வந்து நம்ம வீட்டுல எல்லாருக்குமே பொரியல் பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி காயை வந்து நம்ம சாப்பாடுல பிசைஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். இதுவே ஸ்நாக்ஸ் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்து மாவு, சத்து மாவு கொழுக்கட்டை, கருப்பு எள்ளு இருக்கு இல்லையா அதுல கொழுக்கட்டை, ரஸ்க்கு, சுண்டல், கிரேப்ஸ், ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் ஒரு சில ஐட்டம்ஸ், அதே மாதிரி ஸ்வீட் கார்ன், இதெல்லாம் வந்து நான் ஸ்நாக்ஸா கொடுத்து அனுப்புவேன். சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா இந்த காய் தான் வந்து பொரியல் பண்ணி சாப்பாடா கலந்து தந்துருவேன். அடுத்ததான் அயன் பண்றதுக்கு வெளியே நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வீட்லயே வந்து அயன் பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஒரு சாரி எடுத்துட்டு போயிட்டு அயன் பண்ணோம் அப்படின்னா கூட கிட்டத்தட்ட அறுபது ரூபாய் கேக்குறாங்க, நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கேக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த காசு வந்து நம்ம மிச்சப்படுத்தணும் அப்படின்னா அயன் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்மளே வீட்டுல ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணா போதும். இப்ப நீங்க வெளியே போறீங்க அப்படின்னா ஒரு குளிச்சுட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல நீங்க அயன் பண்ணி முடிச்சிடலாம். இல்ல ஃபங்க்ஷன் போறீங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணா போதும், நம்ம கண்டிப்பா அயன் பண்ணி முடிச்சிருவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அமௌண்ட் கேஷ். இப்போ ஒரு சேலரி வாங்கியிருக்காங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்க கையில இருக்கு அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபாவை நீங்க சேவ் பண்ணதான் பாக்கணும், செலவு பண்ண பார்க்க கூடாது. ஏன்னா மிச்சம் இருக்கிற பதினஞ்சாயிரம் ரூபாயில தான் நம்ம செலவு பண்ண போறோம். பத்தாயிரம் ரூபாய்ன்றது சேவிங்ஸ். எதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. கையில ஒரு சில அமௌண்ட்டையும் வச்சு நீங்க அதை சேவ் பண்ணணும், செலவு பண்றதுக்காக இல்ல. நீங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்ன்றது கையில வச்சு நீங்க செலவு பண்ணலாம். மிச்ச அமௌண்ட் எல்லாம் எப்படி சேவ் பண்ணலான்றத யோசிச்சு நீங்க சேவ் பண்ணிக்கோங்க. அஞ்சாவதா பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமானது கோல்டு. எப்படி எல்லாம் நம்ம கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத, கோல்டுன்றது நம்ம ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்க மாதிரி ஒரு வீடுக்கு, லேண்டுக்கு, நம்ம பசங்களோட கல்யாணத்துக்கு, அவங்களோட ஃபியூச்சருக்கு, அவங்களோட எஜுகேஷன் பர்பஸ்க்காக கோல்டை வந்து நம்ம சேமிக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் நான் சேமிப்பேன். இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒரு ஆயிரம் ரூபாய் கடனை எப்படி அடைக்கிறேன் அப்படின்றத அடுத்த வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த ஃபைவ் டிப்ஸுமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.